இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான whitening cream கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்ம வந்து வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக நிறைய காசு செலவு பண்ணி நீங்கள் கடையில் கிடைக்கிற கெமிக்கல் க்ரீம் கண்ட க்ரீம்லாம் வாங்கி போட்டு உங்கள் ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். குறிப்பாக ரொம்பவே டார்க்காக இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஒன்ஸ் இந்த க்ரீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடையிலேயே க்ரீம் வாங்க மாட்டீங்க. இதே க்ரீம் தான் வந்து யூஸ் பண்ணி போடணுன்னே இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் ப்ளீச்சிங்கும் இல்லாமல் இந்த க்ரீம் வந்து எப்படி நம்ம வீட்டில் செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து இப்போ தான் எனக்கு டெலிவரி ஆச்சு. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதும் சரி, ஆஃப்டர் டெலிவரியும் சரி, என்னோடய டோட்டல் பாடி அண்ட் ஸ்கின் எல்லாமே வந்து டார்க்கான மாதிரி ஆகிடுச்சு. ஸோ என்ன ரீசன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, எனக்கு ப்ரெக்னென்சியில் ஹார்மோன் இஷ்யூஸ் இருந்தால் இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த டார்க்னஸை வந்து எடுக்கிறதுக்கு நம்ம இப்போ வந்து கடையில் க்ரீம் வாங்கி போட முடியாது. ஏன்னா கண்டிப்பாக வந்து கெமிக்கல் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ஃபீட் பண்ணுற மதர்ஸ் வந்து கெமிக்கல் க்ரீம்ஸ் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த க்ரீம் வந்து நான் கடையில் கிடைக்கிற மாதிரியே அப்படியே வந்துட்டு நான் சில பொருள் யூஸ் பண்ணி ரெடி பண்ணி போட்டேங்க. ரம் ரொம்ப ரொம்ப ரிசல்ட்டு. ஸோ அதுதான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து நான் மட்டும் கிடையாது, எல்லாமே எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். டீனேஜர்ஸில் இருக்கவங்க அண்ட் வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸுமே இருக்காது. இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு நான் கேரட் தான் எடுத்திருந்தேன். இந்த கேரட்டில் பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸும் பீட்டா கேரட்டின் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாகவும் ஒயிட்டனாகவும் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து எப்போவுமே ட்ரை ஆக்காமல் நல்ல ஒரு ஈரப்பதமாக ஹைட்ரேட்டடாகவும் நல்ல ஒரு சாஃப்ட் க்ளோயிங்காகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ஒரு கேரட் எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு எந்த ஒரு ஈரத்தன்மையும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கேரட்டை நல்லா துருகி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக துருகி எடுத்துக்கோங்க, நான் வீடியோவில் காட்டுற மாதிரி. இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு ஒரு கேரட்டே ரொம்ப போதுமான அளவுங்க. இப்போ நல்லா துருகி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி பரவலாக போட்டுக்கோங்க. நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து சன் அதிகமாக கிடைக்கல. அதனால் நான் வந்து பேனில் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டேன் அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும். நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணிக்கலாம். சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் வந்து வெயில் இல்லாத ரீஜனில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அப்படியே நீங்கள் வெயிலில் தான் வச்சு எடுக்கணும் அப்படின்னா நல்லா ரெண்டு நாள் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆகி கிடச்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இது பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆச்சு. நம்ம செய்கிற க்ரீமில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு வரும். அதனால தான் இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ட்ரை பண்ண கேரட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கேரட்டை வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் வந்து பியூரான கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதுதான் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த கோகோனட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆலிவ் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் வந்து எக்ஸ்ட்ரீம் ட்ரைனஸை வந்து சுத்தமாக எடுத்துரும். அண்ட் வந்து ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியாகவும் க்ளோவாகவும் வச்சுக்கும். இப்போ கேரட் முழுகிற அளவுக்கு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க. இது வந்து ஹோல் டே நைட் ஃபுல்லாக சோக்காகி வரணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த எண்ணெயில் ஊறினா நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். ஹோல் நைட் விடும்போது கேரட்டோட எசன்ஸ் எல்லாம் வந்து நல்லா இறங்கிடும். ஸோ இப்போ இதை வந்து நைட்டு அப்படியே வச்சிடலாம். அண்ட் நாளைக்கு மார்னிங் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இது நல்லா வந்து ஊறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும், அந்த ஆயிலோட கலர் வந்து நல்ல கோல்டு கலரில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஹோல் நைட் விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கலர் வந்து கிடைக்கும். இப்போ இந்த கேரட் ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க, காட்டன் கிளாத்து. இப்போ நம்ம ஊற வச்சுருந்ததை அப்படியே இதில் சேர்த்திட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து ஆயில் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு ஆயில் கிடச்சிருக்கு. இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து அப்படியே கூட டேரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஃபேஸ் வந்து நல்லாவே க்ளோவாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து கடையில் வாங்குகிற ஜெல்லில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மெடிக்கல்ஸில் கிடைக்கிற நல்ல பிராண்டடான ஒரு ஆலோவேரா ஜெல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆலோவேரா ஜெல்லில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்ல வந்து பிளாக் டாட்ஸ், ஆக்னி மார்க்ஸ் இந்த மாதிரி ரெட்னஸ் எல்லாத்தையும் வந்து ரெடியூஸ் பண்ணிவிடும். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒரு மூணு டேப்லெட் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாகவும் டைட்டன் பண்ணும். அண்ட் சீக்கிரமாக ஏஜிங்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணிவிடும். இப்போ இந்த ஜெல்லில் வந்து மூணு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கேரட் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணால் ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் நமக்கு இந்த க்ரீமி டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். ஸோ கொஞ்சம் கை வலிக்கும், பிரேக் விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி எடுத்தால் ஒரு பட்டர் க்ரீம் மாதிரி எப்படி வருதுன்னு. ஸோ இந்த க்ரீமில் ஒரு ஸ்பெஷலான சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் ஸ்ட்ராண்ட்ஸு. ஸோ குங்குமப்பூ. குங்குமப்பூவில் வந்து ஆஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்ற விட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால மெலனின் ஃபார்மேஷனை வந்து கம்மி பண்ணிடும். ஸோ மெலனின் கம்மியாச்சுனாலே நமக்கு வந்து பிக்மெண்டேஷன் ஃபேஸில் வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸோ நல்ல ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சும்மா ரெண்டு ஸ்ட்ராண்ட்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா க்ரீமோட கலர் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கலர் ஆகிடும். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னுமே க்ரீம் வந்து நல்ல க்ரீமியாக கிடைக்கும்.
க்ரீமில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இதோட அரோமா வந்து ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேரட்டை வந்து ட்ரை பண்ணுறதுக்காக பேனில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது அதோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதோட அந்த கோகோனட் ஆயிலும் மிக்ஸ் ஆகி வர ஆயில் தானே நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ஸ்மெல் வந்து சான்ஸே இருக்காது. ஸோ நான் ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணினேன். எனக்கு வந்து என்னோடய ஃபேஸில் பிக்மெண்டேஷன்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ அந்த ப்ரெக்னன்சினால் ஏற்பட்ட பிக்மெண்டேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிறது நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. இது நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போகிறீங்க அப்படின்னா இமீடியட்டாக ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாகவும் க்ளோவாகவும் ஆக்கணும் அப்படின்னா இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து இமீடியட் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிக்மெண்டேஷன் வந்து நீ நீ ஃபுல்லாகவே கண்ட்ரோலில் வச்சுக்கும். ஏன்னா நம்ம ரேடியன்ட் க்ளோவான கேரட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.